ஸ்ரீ மாதரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்ம ஆலயத்தில் அம்மனுக்கு வந்து வளைகாப்பு விழா ஆடி மாதம் வந்தால் நம்ம கோவிலில் வந்து வளைகாப்பு விழா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது எல்லாருக்குமே தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். அதை பற்றின பதிவு தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரம் அப்படின்னு வந்துட்டாலே வந்து ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள். அம்பிகைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு திருநாளாக இந்த ஆடிப்பூரம் நன்னாள் வந்து கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வரமாக, அற்புத வரமாக கிடைத்த வளகாப்பு சீமந்த பெருவிழாவை அன்னை தனக்கு பண்ணிக்கணுன்ற ஒரு ஆவலோட காத்திருக்கக்கூடிய ஒரு நாள், அப்படி ஒரு சிறப்புடைய நாள் அப்படின்னு சொன்னாலே ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கோவிலில் வந்து ஆடி பெருக்கு அன்று தான் இதை வந்து நம்ம செய்யக்கூடிய பழக்கம். நம்ம கோயில் வந்து தொடர்ந்து தொடர்ந்து பல வருட காலங்களாக ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி கரையில் வந்து எல்லா பெண்களும் வந்து சுமங்கலி கயிறு மாட்டிக்குவாங்க தெரியுமா? அதுதான் ஆடி பெருக்கு பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் வளைகாப்பு செய்யக்கூடிய பழக்கம் நம்ம கோவிலில் வந்து உண்டு. ஆக வரக்கூடிய ஆடி 18ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணி அளவில் நம்ம ஆலயத்தில் அடையார் அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி அருள் ஆலயத்தில் மாலை 7 மணிக்கு அன்னைக்கு வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி வந்து நடைபெறவிருக்கிறது. இதில் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை பக்தர்கள் வந்தாலும் தங்களுடைய கைகளாலேயே அம்மனுக்கு வந்து நிலங்கு வைத்து வளையல் பூட்டி அழகு பார்க்கக்கூடிய, தன்னுடைய பெண்ணுக்கு செய்யக்கூடிய ஒரு வைபவத்தை அம்மனுக்கு செய்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை நம்ம எல்லாருக்கும் வரமாக அருளக்கூடிய நாள் வரக்கூடிய ஆகஸ்ட் 3ஆம் தேதி. எல்லாரும் இந்த பூஜையில், எல்லாரும் இந்த வளகாப்பு விழாவில் வந்து கலந்துக்கணும். உங்கள் வீட்டு விசேஷம் போல் எடுத்து இந்த விழாவை வந்து நீங்கள் செய்து கொடுக்கணும். மேலும் குழந்தை இல்லாத, குழந்தைக்காக வேண்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்தாலும் சரி, அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து நம்ம கோயிலுக்கு வந்தீங்கன்னா அம்மன் அடி வயிற்றுல கட்டின எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை வரத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அம்பாலே வந்து வளையல் போட்டு நலங்கு வைப்பாங்க. அப்படி வச்சோன்னா மறு வருஷத்துக்குள்ளே குழந்தை கிடைக்கும்ன்றது ஐதீகம். நம்ம கோயிலில் நிறைய பேருக்கு நடந்திருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அனைவரும் வளகாப்புக்கு வாங்க. அன்னையுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. சிவாய நம.